ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகா போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் இருந்தால் போதும். அது கூட ஒரு 3 காஞ்ச மிளகா, இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு சீரகெல்லாம் பொரிஞ்சதுமே கொத்தமல்லி கொஞ்சமாக, காஞ்ச மிளகா ஒரு 4-5, கருவேப்பிலை, பூண்டு ஒரு முழுசாக ஒரு பூண்டு தட்டி வச்சுக்கிறேன். இது எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ வந்து நான் புளி கரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழ சைஸு புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அதை ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ணோம்ல மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, அதை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்கக்கூடாது, சும்மா கொஞ்சமாக நுர வந்தால் போதும். நுர கட்டி வந்தால் போதும். ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி கொதிக்க நுர கட்டி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.